திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் குரு பாரம்பரியம் என்ற தலைப்பில் இப்பொழுது பார்க்க போகிறோம். வந்த மடமேலும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதைக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தர ஆகம சொல்லி மொழிந்தேனே. வந்த மடமேலும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தர ஆகமச் சொல்லி மொழிந்தேனே. இதில் என்ன சொல்கிறாருன்னா, வந்த மடமேலும் இறைவன் அடையும் உண்மையான வழிகளை உயிர்களுக்கு எடுத்து கூறு கூறுகின்ற இவ்வுலகத்திற்கு வந்த இறைவனை உணர்ந்து இறைநிலையை அடைந்த ஏழு நாதர்களில் முதலில் தோன்றியவனாகிய திருமூலன் என்னும் யான் அந்த வழிகள் அனைத்தையும் ஒன்பது தந்திரங்களாகவும் அந்த தந்திரங்களை சார்ந்த மூவாயிரம் பாடல்களாகவும் இறைவன் வழங்கிய அழகிய ஆகமங்களின் பொருள்களை அழகான tamil சொற்களில் வழங்கி அருளியதே இந்த திருமந்திர பாமாலை. என்ன சொல்லிருக்காரு? வந்த மடமேலும், வந்த மடமேல்னா ஏழு, ம மண்ணும் சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கத்தில் தான் அவர் வந்திருக்காரு, வேறு எந்த நேரிலையும் வரல. சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை, இறைவனேந்து அந்த முந்தினா முதல்வனாக யார் தோன்றும் திருமூலன் என்னும் நான் தந்திரம் ஒன்பதும் தன் ஒன்பது தந்திரங்களாக அதில் மூவாயிரம் பாடல்கள் சுந்தரம் ஆகம இறைவனுடைய சுந்தர ஆகமத்தை இந்த ஒன்பது தந்திரங்களாகவும் மூவாயிரம் பாடல்களாகவும் சொல்லி மெலி சொல்லி பொழிந்தேனே என்று இதில் வந்து கூறியிருக்காரு. இதில் அடுத்த பாடல் என்னன்னா, கலந்தருள் காலங்கர் தம்பால் அகோரர் நலந்தரு மாளிக்கத் தேவர் நாதரர் புலங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகழ் மூலர் நிரமயத்தோரே. கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரு மாளிக்கத் தேவர் நாதர் புலங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திங் திகழ் மூலர் நிரமாயத்தோரே.
என்ன சொல்லியிருக்காரு? திருவருளும் குருவருளும் கலந்து அருளும் காலாங்கர், அதான் காலாங்கிநாதர், அனைவரையும் தம்பால் ஈர்க்க வல்ல அகோரர், நன்மைகளை தரும் திருமாணிக்கத்தேவர், அனைத்திற்கும் தலைவனான நாதனை போற்றும் நாதாந்தர், புலன்களை வென்ற பரமானந்தர் மற்றும் போகதேவர் போகர், இறைவனை அடையும் வழிகளை வழங்கி மண்ணுலக உயிர்களை திகழச் செய்த திருமூலர் ஆகிய நாங்கள் ஏழு பேரும் இறைவனின் அருளால் என்றும் இரவா சூட்சும நிலையை பெற்றவர்கள். இந்த ஏழு பேரும் அதில் நான் ஒரு ஆள். அதில் இரவாத நிலையை வந்து நாங்கள் பெ பெற்றோம். இந்த ஏழு பேரில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு இதில் வந்து சொல்கிறாரு. இத்துடன் இந்த குரு மட பாரம்பரியம் என்ற பாடலோட தலைப்புகள் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.